அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஃப்ரைடே விளாக் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே நைட் டின்னர் வந்து பீச்சில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி மருதாணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் மட்டும் தான் மருதாணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சிஸ்டர் எல்லாருமே வச்சுருந்தாங்க. அதோட சரி எல்லாமே பிளான் போட்ட மாதிரியே நடக்குதுன்னு நாங்களாம் நினச்சிக்கிட்டோம். மருதாணி வந்து நல்லா செவந்துருந்துச்சு. ஆனால் வீடியோவில் ஏன் இப்படி லைட்டாக இருக்குன்னு தெரியலை. பொதுவாகவே மருதாணி வச்சாலே பாசிட்டிவ் எனர்ஜியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். கவலை துக்கம்லாம் மறந்த மாதிரி தெரியும். ஒரு ஃபீலிங் மருதாணியில் இருக்குது, அது என்னென்னு தெரியலை. ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. பெருநாள் வந்த மாதிரி இருந்துச்சு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனால எங்கள் ஊரில் வந்து பெருநாள் மாதிரி தான் இருக்கும். பசங்கள்லாம் ஸ்கூல் லீவாக இருப்பாங்க, ஏன்னா ஜமாத் ஸ்கூல்னால். அன்றைக்குன்னு கொஞ்சம் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும்ல. அப்படி தான் எங்கள் ஊரில் எப்போவுமே இருக்கும். பெருநாள் மாதிரியே இருக்கும். வித்தியாசம்லாம் எதுவுமே தெரியாது. பெருநாளுக்கு வந்து தொழுகை போவோம், மற்றபடி இதுக்கு தொழுகை போக மாட்டாங்க. ஆனால் வந்து பெருநாள் மாதிரியே இருக்கும். ஈவினிங் பீச்சுக்கு பாதி பேர் முக்கால்வாசி பேர் போகிறாங்க வர்றாங்க. இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ 24 மணி நேரம் எல்லாருமே பீச்சுக்கு போகிறாங்க. எந்த டைம் போகிறாங்க எந்த டைம் வராங்கன்னா தெரியாத அளவுக்கு பீச்சில் எந்த நேரம் கூட்டமாக தான் இருக்குது. எங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். எங்கள் ஊரில் வந்து பக்கத்தில் வந்து பனைக்குளம், பனைக்குளத்துக்கு தான் அதிகமாக போகிறாங்க எங்கள் ஊர்லேயுமே. கடைசியில் நாங்கள் வந்து இப்போ போனப்போ பார்த்தோம் வந்து நாங்களே ஒரு 25 பேருக்கு மேலே போயிருந்தோம். நாங்கள் போனதுக்கப்புறமா ஆளுங்க வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாம் கவலை துக்கம் எல்லாம் மறந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அங்கே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்தோம்னா கொஞ்சம் ஜாலியாக தானே இருக்கும். செம ஹாப்பியாக இருந்துச்சு. நைட்டு வந்து நாங்கள் வந்து ஒரு 7:30க்கு இங்கேருந்து கிளம்புனோம். 11 o'clock தான் அங்கேருந்து வந்தோம். ஆனாலும் டைம் ஓடுனதே தெரியலை, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுச்சு. அதே டைம் நம்ம வீட்டில் இருந்தோம்னா அந்த மாதிரி டைம் ஓடாது. ஆனால் இப்போதையே பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் வந்து ஃபாஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா டைமாக ஓடாது, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். இப்போ எல்லாம் அப்படி இல்லை, ஃபாஸ்ட்டாக தான் போகுது. ஆனாலும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இருக்கும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. பிரியாணி போடலாம்னு சொல்லி தான் மட்டன் எடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து எடுத்த வீடியோ. இது லஞ்சுக்காக நான் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கேன், டின்னருக்கு இல்லை, இது லஞ்சுக்கு. நான் வந்து ஸ்மார்ட் பஜாரில் தான் சில திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஆனால் நான் எடுத்தது வந்து 3 ஐட்டம் தான். வந்து பில்லு ஆடாயிருக்கிறது வந்து 4 திங்ஸ் ஆடாயிருந்துச்சு. நான் பார்க்காம பே பண்ணிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இனிமேல் போய் என்ன பண்ண முடியும். அதுக்கு தான் எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே வாங்கும்போதே பார்த்து பார்த்து பில் போடுவேன். ஏன்னா மித்த சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம வாங்கினோம்னா டக்குன்னு படிச்சிடலாம். ஆனால் ஸ்மார்ட் பஜார் பில்லு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் புரியவே புரியாது. அதில் என்ன போட்டிருக்கு என்ன விவரம் ஏதுன்னு புரியாது. மேலே பில்லோடைய ரேட் ஆட் ஆகிருக்கும், கீழே தான் அதோடைய நேம் ஆட் ஆகிருக்கும்.
அதனால் ஒரு சில நேரத்தில் டக்குன்னு படிக்க முடியாது. சரி வீட்டில் வந்து பில்லை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டா ரொம்ப சிரமம். நம்ம அப்படியே ஒரு பொருளை ரிட்டர்ன் போட போகிறோம்னா நம்ம அங்கே கொடுத்துருக்க ஃபோன் நம்பர் நம்ம கையில் கட்டாயம் இருக்குன்னு, அப்படி இருந்தால் தான் அந்த பொருளை மாற்றி தருவாங்க. அப்படி இல்லைன்னா ஓடிபி வரலைன்னா பொருள் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க, மாற்றவும் மாட்டாங்க. அதனால் எப்போவுமே சேஃபாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து ஸ்மார்ட் பஜாரில் பொருள் வாங்கும்போது கம்மியாக இருக்கும், ரேட்லாம் கம்மியாக தான் இருக்கும், பொருள்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம பில் போடும்போது கவனமாக இருந்துக்கணும். கேப்சிகம் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பிரியாணிக்கு நான் எப்போவுமே சேர்த்துக்கிருவேன், கொஞ்ச நாளாக வாங்கலை. சரி இப்போ வாங்கிக்குவோம், பசங்களுக்கு வந்து மேகி கிண்டோம்னா அதுலேயும் போட்டுக்கலாம். அப்புறம் இடியாப்ப பிரியாணி இதெல்லாம் நான் சேர்த்துக்கிருவேன். பொதுவாக மேகி கிண்ட மாட்டேன், 1 மந்த்தில் ஒரு தடவை கிண்டி கொடுப்பேன். என்னுடைய பொண்ணுக்கு மேகி தான் அதிகமாக பிடிக்கும். ஏன்னா அவள் பாதி சாப்பாடு சாப்பிட மாட்டாள். அதனால் மேகி சூப் மேகி சூப்புன்னு கேட்கும். ஆனால் நான் அனுமதிக்க மாட்டேன். ஒரு சில நேரத்தில் சரி பாவம் எப்போ பார்த்தாலும் கேட்குறாளேன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்கிறது. பட்டை, கிராம்பு, ஏலம், ஜாதிக்காய் எல்லாம் போட்டு நெய்யில் அது கொஞ்சம் லேசாக வெடித்ததுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வெங்காயம் வந்து மெரூன் கலர் ஆனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேப்சிகம் வந்து நான் ரெட் கலரும் எல்லோ கலரும் சேர்த்துருக்கேன். அதுவும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கேரட் சேர்த்துருக்கேன். எப்போவுமே பசங்களுக்கு ஹெல்த்தியான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் தான். ஆனால் அவங்க வந்து வெஜிடபிள்னால சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்படி பண்ணி கொடுத்தா தான் நம்ம சாப்பிட கொடுத்த மாதிரி. இப்போ நான் இதில் வந்து தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். ஆட்டும்போது ஒரு சில நேரத்தில் இலக்கமாக பண்ணி சேர்த்துக்குவேன், ஒரு சில நேரத்தில் அப்படியே போட்டுருவேன். இப்போ கெட்டியாக போட்டதுனால கொஞ்சம் கெட்டி கெட்டியாக தெரியுது. அதை நல்லா போட்டு வதங்கினதுக்கு அப்புறமா நான் கறி சேர்த்துக்கிட்டேன். கறியை வந்து சேர்த்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணி பொடி சேர்த்துக்கலாம். உரப்பு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இன்னமும் கொஞ்சம் இதாக இருக்கணும்னு சொன்னால் கொஞ்சமாக கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். மல்லி, பிரியாணி இலை எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 கப் ரைஸ் எடுத்துக்கிட்டால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இது மட்டன்னால நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்து விசிலில் வந்து ஒரு 5-6 விசில் அடித்து எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் ரைஸ் இதில் சேர்த்துக்கிருவேன். இதுக்கிடையில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு அப்புறம் வந்து அவரைக்காய் 2 வாங்கியிருந்தேன். பையில் வச்சுக்கிறதால எந்த பையில் என்ன பொருள் இருக்குதுன்னு தெரியாதனால சரி இப்போ வந்து நம்ம இதை வந்து கட் பண்ணி வச்சிடலாம். பிரியாணிக்கு வந்து இதை நம்ம வந்து பொரிச்சோம்னா நல்லா இருக்காது. மீன் வந்துச்சு, மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். சரி நாளைக்கு நம்ம மீன் குழம்பு வச்சுக்கலாம். அப்போ வந்து இந்த காயை வந்து ஃப்ரை பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றபடி புளிக்குழம்பு இந்த மாதிரி குழம்புகளுக்கு தான் இந்த மாதிரி காய் பொரிச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக இனிப்பான சாப்பாட்டுக்கு வந்து இந்த காய் பொரிச்சா நல்லா இருக்காது. நான் கறி குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சேன்னா கேரட்டு முட்டைக்கோசு இப்படி தான் பொரிச்சுக்குவேன். ஏன்னா வந்து அந்த சிக்கன் மட்டன் குழம்புக்கு இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம புளி ஊற்றி வைக்கிற எந்த குழம்புக்குமே நம்ம வந்து கேரட்டு, பீட்ரூட்டு கூட்டு, என்ன கூட்டுன்னு பார்த்திங்கன்னா கீரை கடையல், சொரக்காய் கூட்டு, சவுச்சவ் கூட்டு, இந்த மாதிரி எதை வேணாலும் நம்ம புளி ஊற்றுற குழம்புக்கு சாப்பிட்டுக்கலாம். உரப்பு இல்லாமல் பண்ணுற குழம்பு பருப்பானம், அப்புறம் இந்த மட்டன், சிக்கன் இதுகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உரப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி உள்ள சில பொருள்கள் தான் அதுக்கு சாப்பிட முடியும். அந்த மாதிரி தான் நான் சமைப்பேன். நீங்கள் எப்படி சமைப்பீங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே இப்படி வாங்கின பொருளை நான் கட் பண்ணி வைக்க மாட்டேன். ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம வந்து வெளியில் போயிடுறோம், மறந்துடுறோம், அதனாடி வீணாகிடுதுல, அதுக்கு தான் சரி கட் பண்ணி வச்சுட்டா காலையில் டக்குன்னு எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து சாட்டர்டே வந்து லீவு தான், வீட்டில் இருப்பாங்க. அவங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சரி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவங்களுக்கு வந்து மீன் இருக்குது, மீன் ஃப்ரை பண்ணி மீன் குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். பசங்களுக்கு வந்து டின்னருக்கு வந்து சிக்கன் 65, அப்புறம் சிக்கன் குழம்பு, இடியாப்பம். ஏன்னா அதுக வந்து இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடாதுகள்ல, ஒரு நேரம் சாப்பிட்றதே பெருசு, அதனால் நைட்டுக்கு அதை சாப்பிடாதுக. அதுவும் இல்லாமல் கடலுக்கு வந்து நம்ம காலையில் சமைச்சதை எடுத்துகிட்டும் போக முடியாது. சரி பரவாயில்ல, அதனால் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு வச்சு இடியாப்பம் வாங்கினேன். ஆனாலும் வந்து அதுக்கு ஒத்து வரலை. இடியாப்பம் வேணாம், எப்போ தானே இப்படி போகிறோம், அதனால எங்களுக்கு வந்து ரொட்டி தான் வேணும்னு சொல்லிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு போகும்போதே அப்புறம் ரொட்டி வாங்கிட்டு போயிட்டோம். எங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் இடியாப்பம் வாங்கிட்டேன். மட்டனை வந்து தாளித்து போட்டாச்சு. ஒரு 6 விசில் அடிக்கட்டேன். 6 விசில் அடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து இறக்கி அதில் வந்து தேவையான அளவு ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். நான் கப் ரைஸுக்கு 1.75 கப் தண்ணி, 2 கப் ரைஸுக்கு 3.75 கப்பு தண்ணி, 3.5 கப்பு அல்லது 3.75 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரி வைக்காதீங்க ஒயிட் ரைஸ்க்கு வைக்கிற மாதிரி, ஏன்னா அது வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி போயிடும். பிரியாணி வந்து நார்மலாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ரொம்ப குழஞ்சிட்டாலும் நல்லா இருக்காது, ரொம்ப பருக்கையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. பொதுவாகவே பருக்கையாக சாப்பிட்ருவாங்க ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றனால, ஆனாலும் அது டேஸ்ட்டாக இருக்காது. நார்மலாக கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மட்டன் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்து ஒரு 2 கொதி கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி ரைஸு சம பதத்துக்கு வந்துடும். அதோடு நம்ம வந்து அதை வந்து தம்மில் போட்டுடலாம். தம்மில் போட்டு சிம்மில் வச்சிட வேண்டியது தான். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து 2 தடவை கிளறிக்குங்க. இடையில தேவையான அளவு நெய்யும் சேர்த்துக்குங்க. ஈவினிங் வந்து சிக்கன் குழம்பு வைக்கிறனால இப்போ வந்து நான் வந்து ஆனியன் ரைட்டா மட்டும்தான் வச்சு முட்டை வச்சுருக்கேன். பசங்க வந்து ஆனியன் ரைட்டா சாப்பிட மாட்டாங்க, அதனாடி முட்டை சாப்பிடட்டுன்னு சொல்லிட்டு முட்டைன்னு வச்சுருக்கேன். இது ஈவினிங் போல் எடுத்த வீடியோ. சிக்கன் குழம்பு பக்கத்துலேயே தாளிச்சிக்கிட்டு சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்து சிக்கனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒரு 5:30 போல் வந்து சிக்கனை வந்து பொரிக்கிறதுக்கு தனியாகவும் குழம்புக்கு தனியாகவும் எடுத்து வச்சுட்டு மசாலாவை போட்டு அதையும் சிக்கன் பொரிக்கிறதுக்கு பிரட்டி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா குழம்பு தாளிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். பட்டை கிராம்பு ஏலம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா போட்டு வதக்கிக்கிட்டு பக்கத்துலேயே அப்பச்சட்டியை வச்சுட்டேன். நம்ம சிக்கனையும் பொரித்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரே ட்ரிப்லேயே போட்டு எடுத்துட்டேன்.
டைம் இல்லாதனால, ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு மழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் ஊரில் மழை வந்துருச்சு. ஆஹா அவ்வளோதான், அன்றைக்கி போக முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டேன். சரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம், கரண்ட் போனாலும் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு இஞ்சி பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 4-5 கிளறு கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து கொதிக்க வச்சாச்சு. நான் விசிலே போட்டு எடுத்துட்டேன். ஒரு 2 விசில் கிழங்கு போட்டு ஒரு 2 விசில் அடித்து எடுத்தாச்சு. வெளியில் இடியாப்பம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பி வந்தாச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து பேக்கரியில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்கள்ட்ட வந்து டீ ஆர்டர் கொடுத்துருந்தோம். அவரோட டீயும் வந்துருச்சு. வரும்போது கொண்டு வந்துட்டாங்க ஒரு 9:30 போல். அதோட வரவுமே எல்லோரும் டீ பெஸ்ட்டு சாப்பிடுவோம். ஏன்னா எதுவும் ஸ்நேக்ஸ் கொண்டு போகல, போகும் சாப்பிட தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போனதோ 7:30க்கு மேலே அங்கே போயாச்சு. போய் 9:30 வரைக்கும் 2 ஹவர்ஸாக பசங்களுக்கு எதுவுமே இல்லை, ஆடி தான் வந்தாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு வழியாக டீ வந்துருச்சுன்னு குடிக்க போகிற சமயத்தில் என் மகன் எப்பவும் ஒரு நாளைக்கு 4 டீ கூட குடிப்பான், என்னென்னு தெரில. இன்றைக்கின்னு பார்த்தா வரவே இல்லை. எங்கள் ஆட்டோ வந்ததும் போதும் ஆட்டோலேயே தான் இருக்கிறான், இறங்க மாட்டேங்கிறான். சாப்பிட்ற டயத்துக்கு மட்டும்தான் வெளியாகிறான். முடிச்சுட்டு வந்ததோட லஞ்சு சாப்பிட்டுட்டு வெளியானவன் தான். 2:30க்கு வெளியானான். 5:30க்கு தான் வீட்டுக்கு வந்தான். அது வரைக்கும் ஆட்டோவில் இருந்துட்டு அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் போல் விளையாண்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போவுமே கடலில் வந்து அவன் ஆட்டோவில் தான் உட்காந்துருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை ஆடுவானோ விழுந்துருவானோன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ஃப்ரைடே எப்படி தான் போணுச்சு, உங்களுக்கு எப்படி போணுச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.